வணக்கம். வியாழக்கிழமை டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி, மங்களகரமான சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 12ஆம் தேதி. இன்றைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் அதிகாலை 12 மணி 6 நிமிடம் வரை. அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். திதி பிரதமை திதி காலை 7 மணி 6 நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசி திதி. யோகம் சித்த யோகம் காலை 6 மணி 28 நிமிடம் வரை. அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் அனுசம், அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் பகல் 1:30 மணி முதல் மதியம் 3 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. கரணம் மதியம் 3 மணி முதல் மாலை 4:30 மணி வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய நல்ல நேரம் என்கிற சுபகோரை காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. மாலை நல்ல நேரம் என்கிற சுபகோரை இன்று கிடையாது. கௌரி என்கிற நல்ல சுபகோரை நேரம் காலை 11:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்று சமநோக்கு நாள் மற்றும் இன்றைய ஆலய விசேஷங்களை பார்ப்போம். இன்று ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் மற்றும் குடந்தை சாரங்கபாணி ஆகிய இத்தலங்களில் ராப்பத்து உற்சவம் நடைபெறுகிறது. அடுத்ததாக பெருஞ்சேரி ஸ்ரீ வாகீஸ்வரர் வாகனத்தில் இன்று புறப்பாடு மற்றும் சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் இன்று தங்க கவசம் அணிந்து வயர்வேல் தரிசனத்துடன் மக்களுக்கு எழுந்தருள் காட்சியளிக்கிறார். அடுத்ததாக பத்ராச்சலம் ராமபிரான் இன்று வாகனத்தில் புறப்பாடு. மேலும் திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையப்பன் புஷ்பாங்கி சேவை நடைபெறுகிறது. அடுத்ததாக இன்றைய தினத்தில் அனைத்து ராசிக்காரர்களும் கோமாதாவை வழிபட முயற்சிகளில் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் மற்றும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் எந்தெந்த செயல்களை செய்வதற்கு இன்று உகந்த நாளாக இருக்கிறது என்பதையும் பார்க்கலாம். செல்ல பிராணிகளை வாங்குவதற்கு நல்ல நாள். பற்களை சீர் செய்வதற்கு இன்று சிறந்த நாள். அபிஷேகம் செய்வதற்கும் இன்று நல்ல நாள் மற்றும் வாஸ்து பூஜை செய்வதற்கு இன்றைய நாள் ஏற்ற நாளாக அமைந்து உள்ளது. பாசத்துக்கு கட்டுப்படக்கூடிய அனுசம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களே, இன்றைய நாளை பொறுத்தவரையில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் இன்று வெளிதூர பயணங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளில் நீங்கள் யாரிடமும் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்கள் மற்றும் வேலை செய்யும் இடத்தில் உங்கள் வேலையை கவனமாக பார்க்கவும். இன்றைய ராசி பலன்கள். 12 ராசிகளுக்கான பலன்களை பற்றி ஒன்றன் பின் ஒன்றாக இப்போது விரிவாக பார்ப்போம். ராசி மேசம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலவும்.
உங்கள் உறவினர்களின் வழியில் ஆதரவு உங்களுக்கு இன்று கிடைக்க உள்ளது. மேசம் ராசி நேயர்களே, காரியத்தில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக செயல்படுவீர்கள். முயற்சிக்கு ஏற்ப உயர்வு உங்களுக்கு இன்று உண்டாகும். குணநலன்களில் உங்களுக்கு மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. செயல்பாடுகளில் உங்களுக்கு புத்தி கூர்மை வெளிப்படும். பணிபுரியும் இடத்தில் உயர்வான சூழல் உங்களுக்கு ஏற்படும். பிள்ளைகளின் எதிர்பார்ப்பு நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். இன்று மேசம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். இன்று மேசம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் இன்று மகிழ்ச்சிகரமான நாளாக உள்ளது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை உயரும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நீங்கள் எதிர்பார்த்தது நிறைவேறும் நாளாக உள்ளது. ஆக மொத்தம் மேசம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாக அமைந்து உள்ளது.
ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு
இன்றைய நாள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடு தோன்றி பிறகு மறையும். நீங்கள் வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள் இன்று உங்களுக்கு உண்டாகும். புதிய முயற்சிகளில் நீங்கள் சிந்தித்து செயல்படுவது நல்லது. கடன் சார்ந்த உதவிகள் உங்களுக்கு இன்று கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சாதகமாக இன்று முடிவடையும். உங்கள் உடல் ஆரோக்கியம் இன்று மேம்படும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது சார்ந்த சிந்தனைகள் உங்களுக்கு இன்று அதிகரிக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நினைத்தது சாதகமாக அமையும் நாளாக உள்ளது. மிருக ஸ்ரீடம் நட்சத்திரக்காரர்கள் இன்று எதையும் சிந்தித்து செயல்படவும். ஆக மொத்தம் இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நட்பு மேம்படும் நாளாக உள்ளது. மிதுனம் ராசி. மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடைபெறும். புதிய பொருட்களை வாங்கி நீங்கள் குடும்பத்துடன் சந்தோஷமாக இருப்பீர்கள். உறவுகளின் வழியில் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் புதுவிதமான அனுபவம் உங்களுக்கு இன்று கிடைக்கும்.
வரவுகள் பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். மனதளவில் நீங்கள் தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். சக ஊழியர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். மிருக ஸ்ரீடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாளாக அமைந்துள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அவர்கள் செய்யும் செயலுக்கு அனுபவம் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று கருத்து வேறுபாடுகள் மறையும். ஆக மொத்தம் இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாக உள்ளது. கடகம் ராசி. கடகம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தில் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. நினைத்த காரியங்கள் எண்ணிய விதத்தில் நீங்கள் முடிப்பீர்கள். செலவுகளின் தன்மையை அறிந்து செயல்படவும். உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஆடம்பரமான செலவுகளால் உங்களுக்கு இன்று நெருக்கடிகள் உண்டாகும். வியாபார முயற்சிகளில் நீங்கள் சிந்தித்து செயல்பட்டால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் இன்று கொஞ்சம் அனுசரித்து செல்லவும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புரிதல்கள் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வெற்றி கிடைக்கும் நாளாக உள்ளது. ஆக மொத்தம் இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக இன்று அமைந்துள்ளது. சிம்மம் ராசி. சிம்மம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்று நண்பர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் அனைத்தும் நீங்கும். குடும்பத்தில் உங்களுக்கு ஒற்றுமையும் அமைதியும் நிலவும். கூட்டாளிகளின் மூலம் உங்களுக்கு அனுகூல பலன்கள் இன்று உண்டாகும். குடும்பத்தின் தேவைகளை நீங்கள் பூர்த்தியாக்குவீர்கள். நிதானமான பேச்சுக்கள் உங்களுக்கு நன்மதிப்பை உண்டாக்கும். எதிலும் பதற்றமின்றி நீங்கள் செயல்படுவது நல்லது. ஆரோக்கியம் சார்ந்த சிந்தனைகள் உங்களுக்கு இன்று அதிகரிக்கும்.
உத்தியோகம் ரீதியான பயணங்களால் உங்களுக்கு புது அனுபவம் மேம்படும். இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் இளம் நீலம் நிறம். இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். மகாம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மனக்கசப்பு அனைத்தும் நீங்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புது மதிப்பு உண்டாகும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அனுபவம் உயரும். ஆக மொத்தம் இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் எதிர்ப்புகள் விலகும் நாளாக உள்ளது. கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் வீட்டின் தேவைகளை அனைத்தையும் நிறைவேற்றுவீர்கள். கடன் பிரச்சனைகள் இன்று உங்களுக்கு குறையும். பொன் பொருள் சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். பிறரை பற்றிய கருத்துக்களை பேசுவது தவிர்க்கவும். தேவைக்கேற்ப வரவு உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். சுப காரிய பணிகளில் விவேகம் உங்களுக்கு வேண்டும். மறதியால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு தோன்றி பிறகு மறையும். இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறம். இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பிரச்சனைகள் குறையும் நாளாக உள்ளது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புது கருத்துக்களை பேசுவது தவிர்க்கவும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று கொஞ்சம் விவேகம் தேவை. ஆக மொத்தம் இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு அமைதி நிறைந்த நாளாக உள்ளது. துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு எதிலும் சுறுசுறுப்புடன் நீங்கள் செயல்படுவீர்கள். மற்றவர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் உங்களுக்கு மறையும். திடீர் வரவுகளின் மூலம் உங்களுக்கு சேமிப்பு அதிகரிக்கும். புதிய வேலை நிமித்தமான சிந்தனைகள் உங்களுக்கு இன்று மேம்படும். வெளியூர் பயணங்களால் உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். கலைத்துறையினருக்கு மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு பிறகு நீங்கும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உங்களுக்கு இன்று ஏற்படும். இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 9.
அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இன்று சுறுசுறுப்பாக இருப்பார்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இன்று சேமிப்பு அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொது மாற்றம் உண்டாகும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் தெளிவு பிறக்கும் நாளாக அமைந்துள்ளது. விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் குடும்பத்தோடு வெளியூர் பயணம் நீங்கள் செல்லும் வாய்ப்பு உண்டாகும். உடன் பிறந்தவர்களின் வழியில் புது அனுகூல பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். எடுக்கும் முயற்சியில் நிச்சயம் உங்களுக்கு வெற்றியை தரும். தவறிய சில முக்கிய ஆவணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தம்பதிக்குள் நெருக்கம் உங்களுக்கு அதிகரிக்கும். செலவுகளில் தன்மைகளை அறிந்து நீங்கள் செயல்படவும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புது வாய்ப்பு உண்டாகும். அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நெருக்கங்கள் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று முன்னேற்றமான நாளாக அமைந்துள்ளது. ஆக மொத்தம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் ஆதரவு நிறைந்த நாளாக உள்ளது. தனுஷ் ராசி. தனுஷ் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகளும் உங்களுக்கு இன்று குறையும். உத்தியோகஸ்தர்களின் திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள். கூட்டாளிகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் விலகும். விலகி இருந்தவர்கள் உங்களை விரும்பி தேடி வருவார்கள். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் அனைத்தும் உங்களுக்கு இன்று நீங்கும். உத்தியோகத்தில் ஆதரவான சூழல் உங்களுக்கு இன்று நிலவும். சுபகாரிய முயற்சிகளில் நீங்கள் எதிர்பார்த்தது அனைத்தும் நிறைவேறும். இன்று தனுஷ் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் இளம் நீலம் நிறம். இன்று தனுஷ் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நினைத்த உதவி கிடைக்கும்.
பூர்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று கருத்து வேறுபாடுகள் விலகும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஆக மொத்தம் தனுஷ் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உறுதி வேண்டிய நாளாக அமைந்து உள்ளது. மகரம் ராசி. மகரம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு எந்த விஷயத்திலும் நிதானத்துடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லது. உத்தியோக ரீதியான அலைச்சல்கள் உங்களுக்கு இன்று மேம்படும். தேவையற்ற செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் உங்களுக்கு இன்று கவனம் வேண்டும். அரசு வகையில் அனுசரித்து செல்லவும். சிந்தனையின் போக்கில் இன்று உங்களுக்கு கவனம் வேண்டும். வெளியிடங்களில் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் பொன் நிறம். இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நிதானத்துடன் செயல்படவும். திரு ஓணம் நட்சத்திரக்காரர்கள் இன்று எதையும் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஆக மொத்தம் இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு பொறுமை கடைபிடிக்க வேண்டிய நாளாக அமைந்துள்ளது. கும்பம் ராசி. கும்பம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் குடும்பத்தில் சுப செலவு ஏற்படும். உறவினர்களின் வருகையால் உங்களுக்கு மகிழ்ச்சி கூடும். உத்தியோகத்தில் உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு இன்று சாதகமாக செயல்படுவார்கள். பிரபலமானவர்களின் அறிமுகம் உங்களுக்கு இன்று கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு இன்று ஆதரவாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையார் வழியில் உறவுகளிடம் மதிப்பு உங்களுக்கு இன்று மேம்படும். புதிய ஒப்பந்தங்களில் உங்களுக்கு லாபம் இன்று மேம்படும். இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சுகமான நாளாக அமைந்துள்ளது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு புது அறிமுகம் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று லாபம் கைகூடும் நாளாக அமைந்துள்ளது. ஆக மொத்தம் இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்று விவேகம் வேண்டிய நாளாக அமைந்துள்ளது. மீனம் ராசி. மீனம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு பிள்ளைகளால் வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான சூழல் உள்ளது. உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு இன்று கவனம் வேண்டும்.
பணி புரியும் இடத்தில் சாதகமான சூழல் உங்களுக்கு இன்று ஏற்படும். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு உங்களுக்கு இன்று கிடைக்கும். திடீர் செய்திகளின் மூலம் உங்களுக்கு இன்று அலைச்சல்கள் ஏற்படும். வியாபார பணிகளில் பொறுப்புடன் செயல்படவும். குடும்ப பெரியோர்களிடம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்று கவனமுடன் இருக்கவும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலைச்சல்கள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. ஆக மொத்தம் இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு ஓய்வு நிறைந்த நாளாக அமைந்துள்ளது. மேலும் நம்ம சொல்லக்கூடிய தகவல் அனைத்தும் பொது பலன்கள் தாங்க. தனிப்பட்ட ஜாதகக்காரர்களுக்கு சிறிதளவு மாறுபடும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும்.